இந்தியாவில் குழந்தைகளின் அடிப்படை உரிமைகள் யாவை? ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் உரிமைகள் மாநாட்டின் யுஎன்சிஆர்சி படி, இந்தியாவும் அங்கீகரித்துள் அங்கீகரித்துள்ள நான்கு முக்கிய அடிப்படை உரிமைகள்: உயிர் வாழ்வதற்கான உரிமை, ஆரோக்கியம், ஊட்டச்சத்து, சுத்தமான குடிநீர் மற்றும் தகுந்த தங்குமிடம் ஆகியவற்றை பெறுவதற்கான உரிமை. பாதுகாப்பான உரிமை, துஷ்பிரயோகம், புறக்கணிப்பு, வன்முறை, சுரண்டல், குழந்தை தொழிலாளர் கடத்தல் மற்றும் ஆபத்தான போதைப் பொருட்களிலிருந்து பாதுகாப்பிற்கான உரிமை. வளர்ச்சிக்கான உரிமை, கல்வி, விளையாட்டு, பொழுதுபோக்கு, கலாச்சார நடவடிக்கைகள் மற்றும் தகவல் அறியும் உரிமை. பங்கேற்பதற்கான உரிமை, தங்களை பாதிக்கும் விஷயங்களில் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் அதை பற்றிய கருத்துக்களை கூறுவதற்கும் பங்கேற்பதற்கான உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் குழந்தைகளுக்கு என்ன சிறப்பு உரிமைகளை வழங்குகிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் குழந்தைகளுக்கு பல பாதுகாப்புகளை வழங்குகிறது. அவற்றில் முக்கியமானவை: பிரிவு இருபத்தி ஒன்று A, Article twenty one A, ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெறுவதை அடிப்படை உரிமையாக்கியுள்ளது. பிரிவு இருபத்தி நாலு, ஆர்டிகல் இருபத்தி நாலு, பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் அல்லது வேறு எந்த ஆபத்தான வேலைகளிலும் ஈடுபடுவதை தடை செய்கிறது. பிரிவு thirty thirty nine E and F, Article thirty nine, குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரவும், அவர்கள் சுரண்டப்படுவதை தடுக்கவும், கண்ணியமான சூழலில் வளரவும் அரசு கொள்கைகளை வகுக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறது. குழந்தைகளை பாதுகாக்கும் மிக முக்கியமான சட்டங்கள் யாவை? இந்தியாவில் குழந்தைகளை பாதுகாக்க பல வலுவான சட்டங்கள் உள்ளன. போக்கோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இது பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்துதல் மற்றும் ஆபாச படங்களுக்காக பயன்படுத்துதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க உருவாக்கப்பட்ட ஒரு மிக கடுமையான சட்டம். இளம் சிறார் நீதி பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இது இரண்டு வகையான குழந்தைகளை கையாள்கிறது. ஒன்று, சட்டத்துடன் முரண்படும் குழந்தைகள், குற்றம் செய்வதா செய்ததாக கூறப்படும் மற்றும் கவனிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகள், கைவிடப்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள். குழந்தை தொழிலாளர் தடை மற்றும் ஒழுங்குபடுத்துதல் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு, இது பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எந்த ஒரு வேலையிலும் சில விதிவிலக்குகள் தவிர அமர்த்துவதை தடை செய்கிறது மற்றும் பதினாலு முதல் பதினெட்டு வயதுடைய இளம் பருவத்தினரை ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுவதை தடுக்கிறது. இந்திய அரசியலமைப்பின் எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் எந்த அடிப்படை உரிமையை இணைத்தது? அது எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? கல்விக்கான அடிப்படை உரிமை சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்த திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நிறைவேற்றப்பட்டு ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை ஒரு அடிப்படை உரிமையாக சேர்த்தது. இந்தியாவில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஐ கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆர்டிஐ ரெண்டாயிரத்தி ஒம்பது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஐ ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி இலவச மற்றும் கட்டாய கல்வி பெறும் உரிமை எந்த வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது? ஆறு முதல் பதினாலு வயது வரை. ஆர்டிஐ சட்டம் ஆரம்ப மற்றும் நடுநிலை கல்வியை உள்ளடக்கி ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்கிறது. குழந்தை உரிமைகளுக்கான உடன்படிக்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் உரிமைகள் மாநாடு எந்த வயது வரையிலான நபர்களை குழந்தைகள் என்று வரையறுக்கப்படுகிறது? பதினெட்டு வயதிற்குட்பட்டோரை. இந்தியாவில் குழந்தை தொழிலாளர் தடை மற்றும் ஒழுங்குபடுத்துதல் சட்டத்தின்படி குழந்தை என வரையறுக்கப்படும் வயது வரம்பு என்ன? பதினாலு வயதுக்குட்பட்டவர். குழந்தை தொழிலாளர் சட்டத்தின் திருத்தத்தின்படி இளம் பருவ தொழிலாளர் என வகைப்படுத்தப்படுவது எந்த வயது குழு குழுவினர்? பதினாலு முதல் பதினெட்டு வயது வரை. குழந்தைகளுக்கான தேசிய கொள்கை முதன் முதலில் எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. தேசிய ஊட்டச்சத்து கொள்கை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. கல்வி உரிமை சட்டத்தின்படி ஆர்டி ஆக்ட் தனியார் பள்ளிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு இடபிள்யூஎஸ் எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்? இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். குழந்தைகளுக்கான தேசிய சாசனம் எந்த ஆண்டு இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ரெண்டாயிரத்தி மூன்று. கல்விக்கான தேசிய கொள்கை என்பிஇ பத்து ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு கல்வி முறையை வலுவாக பரிந்துரைத்து செயல்படுத்தியது எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பதினைந்து. சமீபத்திய தேசிய இளைஞர் கொள்கை எந்த வயது குழுவினரை இளைஞர் என வரையறுக்கப்படுகிறது? பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயது வரை. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாத்தல் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு.
இந்தியாவின் மாற்றுத்திறனாளிகளில் உரிமை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாறு. குழந்தை திருமண திருத்த சட்டத்தை தடை சட்டம் இந்தியாவில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஆறு. சிறார் நீதி குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு திருத்தப்பட்டு புதிய சட்டம் இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. தமிழ்நாடு அரசு மாநில குழந்தைகளுக்கான கொள்கையை எந்த ஆண்டு வெளியிட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிறார் நீதி பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சின் படி சட்டத்திற்கு முரண்பட்ட குழந்தை விசாரிக்கும் அமைப்பு எது? சிறார் நீதி வாரியம். மாற்றுத்திறனாளிகளின் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு மொத்தம் எத்தனை வகையான குறைபாடுகளை அங்கீகரிக்கிறது? இருபத்தி ஒன்று. குழந்தை உரிமைகளுக்கான தேசிய கொள்கை எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதிமூன்று. சிறார் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சின் படி பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்படும் குழந்தை தொடர்பான முடிவுகளை எடுக்கும் அமைப்பு எது? குழந்தைகள் நலக்குழு. குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி ஒரு ஆண் குழந்தைக்கு சட்டப்பூர்வ திருமண வயது என்ன? இருபத்தி ஒன்று. போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்ன பனிரெண்டின் முக்கிய நோக்கம் என்ன? குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாப்பது. சிறார் நீதி சட்டத்தின் கீழ் தத்தெடுப்பு செயல்முறைகளை மேற்பார்வையிடும் மற்றும் ஒழுங்குபடுத்தும் மத்திய அமைப்பு எது? மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் சிஏஆர்ஏ. சிறார் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்பான்சர்ஷிப் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியது. இதன் பொருள் என்ன? குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளை நிறுவனங்களில் சேர்ப்பதை தடுக்க நிதி உதவி வழங்குதல். கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்க தன்னார்வர் தன்னார்வலர்கள் மூலம் மாணவர்களுக்கு அவர்களின் வீட்டருகே கல்வியை வழங்க தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் எது? இல்லம் தேடி கல்வி. கொரோனாக்கு பிறகு கற்றல் இடைவெளியை குறைக்க மாணவர்களுக்கு பள்ளியின் நேரத்துக்கு பிறகு அவர்களது அருகிலேயே கல்வியை வழங்குவதற்காக இத்திட்டம் தொடங்கப்பட்டது. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பயனாளிகளாக வருபவர்கள் யார்? அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகள் உயர்கல்வி பயில தகுதி வாய்ந்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் உதவித்தொகை நேரடியாக அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்தின் மாற்றியமைக்கப்பட்ட வடிவமான இத்திட்டம் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களின் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையை ஊக்குவிக்கிறது.